அத்தியாவசிய விலை உயர்வை
அத்தியாவசிய விலை உயர்வை
அடக்குவதற்கு துப்பில்லை,
அடக்குவதற்கு துப்பில்லை.
பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. இது வரலாற்றிலே மிகப்பெரிய ஒரு பாதிப்பை முஸ்லிம்களுக்கு ஏற்படுத்தி இருந்தது. ஆயிரக்கணக்கான பள்ளிவாசல்களை இடிப்பதற்கு பாசிச சங்பரிவார சிந்தனை கொண்டவர்கள் திட்டமிட்டு கொண்டிருக்கின்றார்கள்.
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
இந்தியாவில் அனைத்து மதங்களின் வழிபாட்டுத் தலங்களையும் பாதுகாக்க வலியுறுத்தியும், வழிபாட்டுத் தலங்களுக்கு எதிராக செயல்பட்டு வரும் மத்திய பா ஜ க அரசை கண்டித்தும் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமா அத் சார்பில் திருப்பூர் மாநகராட்சி அலுவலகம் முன்பாக மாவட்டத் தலைவர் நூர்தின் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாநில செயலாளர் அன்சாரி கலந்து கொண்டு கண்டன உரையாற்றிய இந்த ஆர்ப்பாட்டத்தில் பெண்கள், குழந்தைகள் என 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் மற்ற மதத்தினரையும் மற்ற வழிபாட்டு தலங்களையும் கட்டுப்படுத்த நினைக்கும் பா ஜ க அரசுக்கு எதிரான கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
மத வழிபாட்டு தலங்களை பாதுகாக்க வலியுறுத்தி தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் திருப்பூர் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. இது வரலாற்றிலே மிகப்பெரிய ஒரு பாதிப்பை முஸ்லிம்களுக்கு ஏற்படுத்தி இருந்தது. பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்தில் ராமர் கோயிலும் தற்போது கட்டப்பட்டிருக்கிறது. பாபர் மசூதி மட்டும்தான் இடிக்கப்படும், இதற்கு பிறகு மற்ற பள்ளிகள் இடிக்கப்படாது என்று நம்பிக்கையில் இருந்த முஸ்லிம்களுக்கு அடுத்தடுத்து அச்சுறுத்தல்களை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு மதுராவிலே ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது, காசியிலே ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது என்று சொல்லி ஆயிரக்கணக்கான பள்ளிவாசல்களை இடிப்பதற்கு பாசிச சங்பரிவார சிந்தனை கொண்டவர்கள் திட்டமிட்டு கொண்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே கியான்வாபி பள்ளியை தற்போது கையில் எடுத்திருக்கின்றார்கள். பாராளுமன்ற தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் மத வெறுப்பு அரசியலை முன்னிறுத்தி கியான்வாபி பள்ளியை அபகரிப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டு வாரணாசி நீதிமன்றம் அங்கு பூஜை நடத்த அனுமதியும் கொடுத்திருக்கின்றது. பாபர் மசூதி பாணியில் அடுத்தடுத்த பள்ளிவாசல்களை கை வைக்க வருகின்றார்கள். இந்தியாவிலே 1991இலே மத வழிபாட்டு தல பாதுகாப்பு சட்டம் நிறைவேற்றப்பட்டது. அந்த சட்டம் என்ன ஆனது என்ற ஒரு கேள்வி முஸ்லிம்களுக்கு இப்பொழுது எழுகின்றது. சட்டம் என்பது வெறும் பேப்பரில் மட்டும்தான் இருக்குமா, நடைமுறைக்கு வராதா, முஸ்லிம்களுடைய வழிபாட்டு உரிமை பாதிக்கப்படுமா, இது காக்கப்படுமா என்ற ஆயிரம் கேள்விகளோடு தான் இங்கு நாங்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். மத வழிபாட்டு தலங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய உயர்ந்த கோரிக்கையாக இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.